அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயையும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை பார்த்து கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளுங்கள், இன்னும் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், இரக்கம் காட்டியவரே என்றார். அதற்கு இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்றார்.
போனாரு நம்ம அண்ணன் விதைக்க போனாரு, நல்ல அண்ணன் விதைக்க போனாரு. முறுக்கு மீச வச்சுக்கிட்டு முண்டாசு கட்டிக்கிட்டு நம்ம அண்ணன் விதைக்க போனாரு, நம்ம அண்ணன் விதைக்க போனாரு. கஞ்சி சட்டியை தூக்கிக்கிட்டு கருவாடும் எடுத்துக்கிட்டு நம்ம அண்ணன் விதைக்க போனாரு, நம்ம அண்ணன் விதைக்க போனாரு. வழியோரம் விழுந்த வித பறவை தின்னுச்சு, பாறை நிலத்தில் விழுந்த வித காஞ்சு போச்சு. வழியோரம் விழுந்த வித பறவை தின்னுச்சு, பாறை நிலத்தில் விழுந்த வித காஞ்சு போச்சு. நம்ம அண்ணன் விதைக்க போனாரு, நல்ல அண்ணன் விதைக்க போனாரு, நம்ம அண்ணன் விதைக்க போனாரு, நல்ல அண்ணன் விதைக்க போனாரு. முறுக்கு மீச வச்சுக்கிட்டு முண்டாசு கட்டிக்கிட்டு நம்ம அண்ணன் விதைக்க போனாரு, நம்ம அண்ணன் விதைக்க போனாரு. கஞ்சி சட்டியை தூக்கிக்கிட்டு கருவாடும் எடுத்துக்கிட்டு நம்ம அண்ணன் விதைக்க போனாரு, நம்ம அண்ணன் விதைக்க போனாரு. முச்செடியில் விழுந்த வித அமுங்கி போச்சு, நல்ல நிலத்தில் விழுந்த வித பலனை தந்துச்சு. முச்செடியில் விழுந்த வித அமுங்கி போச்சு, நல்ல நிலத்தில் விழுந்த வித பலனை தந்துச்சு. நம்ம அண்ணன் விதைக்க போனாரு, நல்ல அண்ணன் விதைக்க போனாரு, நம்ம அண்ணன் விதைக்க போனாரு, நல்ல அண்ணன் விதைக்க போனாரு. முறுக்கு மீச வச்சுக்கிட்டு முண்டாச கட்டிக்கிட்டு நம்ம அண்ணன் விதைக்க போனாரு, நம்ம அண்ணன் விதைக்க போனாரு. கஞ்சி சட்டியை தூக்கிக்கிட்டு கருவாடு எடுத்துக்கிட்டு நம்ம அண்ணன் விதைக்க போனாரு, நம்ம அண்ணன் விதைக்க போனாரு.